இன்றைய திருப்பலி வாசகங்கள் தவக்காலம் ஐந்தாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் குற்றம் எதுவும் நான் செய்தறியேன் ஆயினும் இதோ நான் சாக வேண்டியிருக்கிறதே இறைவாக்கினர் தானியல் நூலிலிருந்து வாசகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது பதினைந்து முதல் பதினேழு பத்தொன்பது முதல் முப்பது முப்பத்தி மூன்று முதல் அறுபத்தி இரண்டு வரை உள்ள அந்நாட்களில் பாபிலோனில் யோ வாக்கிம் என்னும் ஒருவர் வாழ்ந்து வந்தார் அவர் சூசன்னாவை மணந்தார் சூசன்னா கெல்கியாவின் மகள் அவர் பேரழகி ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தவர் அவர் பெற்றோர் நேர்மையாளராய் இருந்ததால் தங்கள் மகளை மோசே சட்டத்தின் வழியில் பயிற்றுவித்தனர் யோவாக்கிம் பெரும் செல்வர் அவரது வீட்டுக்கு அருகிலேயே அவருக்கு ஒரு தோட்டம் இருந்தது யூதர்கள் அவரிடம் வருவது வழக்கம் ஏனெனில் மற்ற எல்லாரையும் விட அவர் மிகவும் மதிக்க பெற்றவர் அக்காலத்தில் மக்களுள் முதியோர் இருவர் நடுவராய் நியமிக்க இவர்களை பற்றியே ஆண்டவர் நடுவர்களாய் இருந்து மக்களை வழிநடத்த வேண்டிய மூப்பர்கள் வாயிலாக பாபிலோனி நின்று ஒழுக்கக்கேடு வந்துற்றது என்று சொல்லியிருந்தார் இவர்கள் யோவாக்கிம் வீட்டில் நெடுநேரம் இருப்பது வழக்கம் வழக்குடையோர் அனைவரும் இவர்களை அணுகுவதுண்டு நண்பகல் வேளையில் மக்கள் சென்ற பின் சூசனா தம் கணவரின் தோட்டத்திற்குள் சென்று உலாவுவார் அவர் நாள்தோறும் அங்கு சென்று உலாவுவதை பார்த்து வந்த அந்த முதியோர் இருவரும் அவரை காமுறத் தொடங்கினர் இதனால் அவர்கள் தங்கள் மனத்தை தகாத வழியில் செலவிட்டார்கள் விண்ணக இறைவனை நினையாதவாறும் நீதி தீர்ப்புகளை கருதாதவாறும் அவர்கள் நெறிமாறிச் சென்றார்கள் அதற்கு ஏற்றதொரு நாளை அவர்கள் எதிர்நோக்கி இருந்தார்கள் ஒரு நாள் சூசன்னா வழக்கம் போல் இரண்டு பனி பெண்களோடு மட்டும் தோட்டத்தினுள் நுழைந்து குளிக்க விரும்பினார் ஏனெனில் அன்று வெயில் கடுமையாக இருந்தது அந்த முதியோர் இருவரை தவிர வேறு யாரும் அங்கு இல்லை அவர்களோ ஒளிந்திருந்து சூசன்னாவை கவனித்துக் கொண்டிருந்தார்கள் சூசன்னா பனிப்பெண்களிடம் நான் குளிக்க என்னையும் நறுமணப் பொருட்களும் கொண்டு வாருங்கள் பிறகு தோட்டத்தின் வாயில்களை மூடிவிடுங்கள் என்று சொன்னார் பனி பெண்கள் வெளியேறியதும் ஓடி சென்றனர் அவரை நோக்கி இதோ தோட்டத்தின் வாயில்கள் யாரும் நம்மை பார்க்க முடியாது நாங்கள் உன்மேல் வேட்கை கொண்டுள்ளோம் எனவே நீ எங்களுக்கு இணங்கி எங்களோடு படு இல்லாவிடில் ஓர் இளைஞன் உன்னோடு இருந்தான் என்றும் அதற்காகவே நீ பணி பெண்களை வெளியே அனுப்பிவிட்டாய் என்றும் எதிராக நாங்கள் சான்று கூறுவோம் என்றார்கள் நான் உங்களுக்கு இணங்கினால் எனக்கு கிடைப்பது சாவு இணங்காவிட்டால் நான் உங்களிடமிருந்து தப்ப முடியாது ஆனால் ஆண்டவர் முன்னிலையில் பாவம் செய்வதை விட அதை செய்யாமல் உங்களிடம் மாட்டிக்கொள்வதே மேல் என்றார் பின் சூசன்னா உரத்த குரலில் கத்தினார் உடனே முதியோர் இருவரும் அவருக்கு எதிராக கூச்சலிட்டனர் அவர்களுள் ஒருவர் ஓடி போய் தோட்டத்து கதவுகளை திறந்தார் தோட்டத்தில் கூச்சல் கேட்டதும் சூசன்னாவுக்கு என்ன நிகழ்ந்ததோ என்று அறிய அவர் வீட்டில் இருந்தோர் ஓர கதவு வழியே ஓடி வந்தனர் ஆனால் முதியோர் தங்கள் கட்டுக்கதையை சொன்னபொழுது பணியாளர் பெரிதும் நாணம் கொண்டனர் ஏனெனில் சூசனாவைப் பற்றி இது போன்ற எதையும் அவர்கள் இதற்கு முன் கேள்விப்பட்டதில்லை மறுநாள் சூசனாவுடைய கணவர் யோவாக்கிம் வீட்டில் மக்கள் திரண்டு வந்தார்கள் சூசனாவை கொல்லும் தீய நோக்குடன் அந்த முதியோர் இருவரும் சேர்ந்து வந்திருந்தனர் அவர்கள் மக்கள் முன்னிலையில் கில்கியா மகளும் யோவாக்கிம் மனைவியுமான சூசன்னாவை இங்கு அழைத்து வருமாறு ஆள் அனுப்புங்கள் என்று கட்டளையிட்டார்கள் உடனே அவரை அழைத்து வர ஆள் அனுப்பினர் சூசன்னா வந்தார் அவரோடு அவருடைய பெற்றோர் பிள்ளைகள் உறவினர் எல்லாரும் வந்தனர் அவருடைய உற்றார் உறவினரும் அவரை பார்த்தவர் அனைவருமே அழுது கொண்டிருந்தார்கள் முதியோர் இருவரும் மக்கள் நடுவே எழுந்து நின்று சூசன்னா தலைமீது தங்கள் கைகளை வைத்தனர் அவரோ அழுது விண்ணக இறைவனை நோக்கினார் ஏனெனில் அவர் உள்ளம் ஆண்டவரை நம்பியிருந்தது அப்பொழுது முதியோர் பின்வருமாறு கூறினார் நாங்கள் தோட்டத்தில் தனியாக உலாவிக் கொண்டிருந்த பொழுது இவள் இரு பெண்களோடு உள்ளே வந்தாள் தோட்டத்து வாயில்களை மூடிய பின் பணி பெண்களை வெளியே அனுப்பிவிட்டாள் பின்னர் அங்கே ஒளிந்து கொண்டிருந்த ஓர் இளைஞன் இவளிடம் வந்து இவளோடு படுத்தான் நாங்களோ தோட்டத்தின் ஒரு மூலையில் இருந்தோம் இந்த நெறி செயலைக் கண்டதும் அவர்களிடம் ஓடி சென்றோம் அவர்கள் சேர்ந்திருந்ததை பார்த்தோம் ஆனால் அந்த இளைஞனை எங்களால் பிடிக்க முடியவில்லை ஏனெனில் அவன் எங்களை விட வலிமை மிக்கவன் எனவே அவன் கதவை திறந்து வெளியே ஓடிவிட்டான் நாங்கள் இவளை பிடித்து அந்த இளைஞன் யார் என்று கேட்டோம் இவளோ எங்களுக்கு மறுமொழி கூற மறுத்துவிட்டாள் இவற்றுக்கு நாங்களே சாட்சி அவர்கள் மக்களுள் மூப்பர்களாகவும் நடுவர்களாகவும் இருந்ததால் மக்கள் கூட்டம் அவர்கள் சொன்னதை நம்பி சூசனாவுக்கு சாவு தீர்ப்பிட்டது அப்பொழுது சூசன்னா உரத்த குரலில் கதறி என்றுமுள்ள இறைவா மறைவானவற்றை நீர் அறிகிறீர் நிகழும் முன்பே எல்லாம் உமக்கு தெரியும் இவர்கள் எனக்கு எதிராக பொய் சான்று சொல்லி உள்ளனர் என்பதும் உமக்கு தெரியும் இவர்கள் என் மீது காட்டிய குற்றம் எதுவும் நான் செய்தறியேன் ஆயினும் இதோ நான் சாக வேண்டியிருக்கிறதே என்று சொன்னார் ஆண்டவர் சூசனாவுடைய கூக்குரலுக்கு செவி சாய்த்தார் கொல்லப்படுமாறு அவர் நடத்தி செல்லப்பட்ட பொழுது தானியேல் என்னும் பெயருடைய இளைஞரிடம் தூய ஆவியை கடவுள் தூண்டிவிட்டார் தானியேல் உரத்த குரலில் இவருடைய இரத்த பளியில் எனக்கு பங்கில்லை என்று கத்தினார் மக்கள் அனைவரும் அவர் பால் திரும்பி நீ என்ன சொல்கிறீர் என்று வினவினர் அவரோ அவர்கள் நடுவே நின்று கொண்டு பின்வருமாறு சொன்னார் இஸ்ரேல் மக்களே வழக்கை ஆராயாமலும் உண்மையை அறிந்து கொள்ளாமலும் இஸ்ரேல் மகள் ஒருத்தியை தீர்ப்பிட துணிந்து விட்டீர்களே அந்த அளவுக்கு நீங்கள் அறிவிலிகளா நீதி வழங்கும் இடத்திற்கு திரும்பி போங்கள் இம்மனிதர்கள் இவருக்கு எதிராக பொய் சான்று சொல்லியிருக்கிறார்கள் என்றார் எனவே மக்கள் எல்லாரும் விரைவாக திரும்பி வந்தார்கள் மற்ற மூப்பர்கள் தானியலிடம் நீர் வந்து எங்கள் நடுவே அமர்ந்து எங்களுக்கு விரிவாய் விளக்கி காட்டும் ஏனெனில் மூப்பருக்குரிய சிறப்பை கடவுள் உமக்கு அளித்துள்ளார் என்று வேண்டிக் கொண்டார்கள் அப்பொழுது தானியல் இவர்களை தனித்தனியே பிரித்து தொலையில் வையுங்கள் நான் இவர்களை வினவுவேன் என்றார் எனவே அவர்கள் இருவரையும் தனித்தனியே பிரித்து வைத்தார்கள் அப்பொழுது தானியே அவர்களுள் ஒருவரை அழைத்து தீ விளைந்தவனே நீ முன்பு செய்த பாவங்கள் இப்பொழுது வெளியாகிவிட்டன மாசற்றவர்களையும் நீதிமான்களையும் சாவுக்கு உள்ளாக்காதே என்று ஆண்டவர் சொல்லியிருந்தும் நீ முறைகேடாக தீர்ப்புகள் வழங்கி மாசற்றவர்களை தண்டித்து குற்றவாளிகளை விடுவித்தாய் இதோ நீ உண்மையிலேயே பார்த்திருந்தால் மரத்தடியில் அவர்கள் கூடியிருக்க கண்டாய் சொல் என்று கேட்டார் அவர் என்றார் அதற்கு தானே நீ நன்றாக பொய் சொல்கிறாய் அது உன் தலை மேலேயே விழும் ஏனெனில் கடவுளின் தூதர் ஏற்கனவே இறைவனிடமிருந்து தீர்ப்பை பெற்றுவிட்டார் அவர் உன்னை இரண்டாக வெட்டி பிளப்பார் என்றார் பின் அவரை அனுப்பிவிட்டு மற்றவரை தம்மிடம் அழைத்து வருமாறு பணித்தார் அவரை நோக்கி நீ கானானுக்கு பிறந்தவன் அழகு உன்னை மயக்கிவிட்டது காமம் உன்னை நெறி தவற செய்துவிட்டது நீங்கள் இருவரும் இஸ்ரேல் மகளிரை இவ்வாறு நடத்தி வந்திருக்கிறீர்கள் அவர்களும் அச்சத்தால் உங்களுக்கு இணங்கி வந்திருக்கிறார்கள் யூதாவின் மகளாகிய ஆனால் இவரால் உங்கள் தீச்சியலை பொறுத்துக்கொள்ள முடியவில்லை இதோ எந்த மரத்தடியில் சேர்ந்திருக்கும் பொழுது நீ இவர்களை பிடித்தாய் சொல் என்றார் அவரோ கருவாலி மரத்தடியில் என்றார் தானியில் அவரிடம் நீயும் நன்றாக போய் சொல்கிறாய் அது உன் தலைமேலேயே விழும் ஏனெனில் உன்னை இரு கூறாக வெட்டவும் இவ்வாறு உங்கள் இருவரையும் அழித்தொழிக்கவும் கடவுளின் தூதர் வாளுடன் காத்து கொண்டிருக்கிறார் என்றார் உடனே மக்கள் கூட்டம் முழுவதும் உரத்த குரல் எழுப்பி தம்மில் நம்பிக்கை வைப்போருக்கு மீட்பளிக்கும் கடவுளை போற்றியது அவர்கள் அந்த முதியோர் இருவருக்கும் எதிராக எழுந்தார்கள் ஏனெனில் அவர்கள் பொய் சான்று சொன்னதை அவர்கள் வாய்மொழியாகவே தானியேல் மெய்ப்பித்திருந்தார் அம்முதியோர் பிறருக்கு செய்ய இருந்த தீங்கை அவர்களுக்கே மக்கள் செய்தார்கள் மோசே சட்டப்படி அவர்களை கொன்றார்கள் இவ்வாறு மாசட்ட சூசன்னா அன்று காப்பாற்றப்பட்டார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் இருள் சொல் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் ஆண்டவரே என் நாயர் எனக்கேதும் குறை இல்லை பசும்புல் வெளி மீது என்னை அவர் இழைப்பார செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் பல்லவி இருள் சொல் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் தம் வழி நடத்திடுவார் மேலும் சாவின் இருள்சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் உம் கோலும் நெடுங்களியும் என்னை தேற்றும் பல்லவி இருள் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது பல்லவி இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் பல்லவி இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் இருள் சொல் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் நற்செய்தி வாசகம் உலகின் ஒளி நானே யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபது வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு மக்களை பார்த்து உலகின் ஒளி நானே என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியைக் கொண்டிருப்பார் என்றார் பரிசேயர் அவரிடம் உம்மை பற்றி நீரே சான்று பகர்கிறீர் உம் சான்று செல்லாது என்றனர் அதற்கு இயேசு என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தாலும் என் சான்று செல்லும் ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன் எங்கு செல்கிறேன் என்பது எனக்கு தெரியும் நான் எங்கிருந்து வருகிறேன் எங்கு செல்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாது நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பு அளிக்கிறீர்கள் நான் யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை ஆனால் நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும் ஏனெனில் நான் தனியாக தீர்ப்பு வழங்குவதில்லை என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கிறார் இருவருடைய சான்று செல்லும் என்று உங்கள் சட்டத்தில் எழுதியுள்ளது அல்லவா என்னை பற்றி நானும் சான்று பகர்கிறேன் என்னை அனுப்பிய தந்தையும் சான்று பகர்கிறார் என்றார் அப்போது அவர்கள் உன் தந்தை எங்கே இருக்கிறார் என்று கேட்டார்கள் இயேசு மறுமொழியாக உங்களுக்கு என்னையும் தெரியாது என் தந்தையையும் தெரியாது என்னை உங்களுக்கு தெரிந்திருந்தால் ஒருவேளை என் தந்தையையும் தெரிந்திருக்கும் என்றார் கோவில் காணிக்கை பெட்டி அருகிலிருந்து இயேசு கற்பித்து கொண்டிருந்த போது இவ்வாறு சொன்னார் அவரது நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை பிடிக்கவில்லை ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி